உங்கள் ரேகாவின் இனிய காலை வணக்கங்கள். இன்று காலையில் காரினில் நான் எனது வேலைத்தளத்துக்கு விரைந்து கொண்டிருந்த போது எனது கார் கதவை தட்டி யாசகன் ஒருவன் யாசகம் கேட்டபோது எழுந்த கவிதையை உங்களுக்கு நான் கூறுகின்றேன். வண்டி கதவை தட்டி யா கையேந்தும் யாசகன், வண்டி கதவை தட்டி கையேந்தும் யாசகன், மனக்கதவை மூட வைக்கின்றது மதுவால் சிவந்த கண்கள், மனக்கதவை மூட வைக்கின்றது மதுவால் சிவந்த கண்கள். இந்த கவிதையை நான் எழுதிய காரணம், அந்த யாசகனுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யலாம் என்று நான் கார் கதவினை ஜன்னலை பதித்த போது அவனிலிருந்து அந்த வீசிய மதுவின் வாடை என்னை அவனுக்கு எந்தவித உதவியுமே செய்ய விடாது மறுபடியும் ஜன்னல் கதவை மூட வைத்தது. அதனை வைத்துத்தான் நான் இன்று இந்த கவிதை எழுதுகிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.